இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா இதுவரை 272 ஒருநாள் போட்டிகளில் 48.65 சராசரியில் 341 சிக்சர்கள் உட்பட 11,092 ரன்களை குவித்துள்ளார். கடந்த ஆண்டில் நடைபெற்ற T20 உலகக் கோப்பை முடிந்த பிறகு சர்வதேச T20 பார்மெட்டில் இருந்து ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றார். ரோஹித் சர்மா தற்போது ஒருநாள் டெஸ்ட் பார்மெட்டில் மட்டுமே விளையாடி வருகிறார். இதில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2025 தொடர் முடிந்துவிட்டது. சாம்பியன்ஸ் டிராபியும் மார்ச் 9ஆம் தேதியுடன் நிறைவு பெறும். ரோஹித் சர்மாவுக்கு அடுத்து பெரிய ஐசிசி தொடர் என்றால் 2027ஆம் ஆண்டில் நடைபெறும் ஒருநாள் உலகக் கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2027 பைனல்தான். ரோஹித் சர்மாவுக்கு தற்போது 37 வயதாகிறது என்பதால் அவர் 2027 வரை விளையாடுவது கடினம். இதனால் சாம்பியன்ஸ் டிராபி முடிந்த உடனே இளம் வீரர்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கிக் கொள்ள வாய்ப்புள்ளது. மேலும் பிசிசிஐயும் சாம்பியன்ஸ் டிராபியோடு ரோஹித் சர்மாவை ஓரங்கட்ட முடிவு செய்துவிட்டதாகவும் IPL 2025 தொடர் முடிந்த பிறகு இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் அவரை சேர்க்க வாய்ப்பு இல்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் சாம்பியன்ஸ் டிராபி முடிந்த உடனே ரோஹித் சர்மாவுக்கு மாற்றாக யாரை தேர்வு செய்வது என்பது குறித்து பிசிசிஐ மீட்டிங்கில் விவாதித்து இருக்கிறார்கள். அப்போது பிசிசிஐ மீட்டிங்கில் பேசிய தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர், ரோஹித் சர்மா ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு மாற்றாக ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு ஒருநாள் பார்மெட்டில் ரெகுலராக வாய்ப்பு கொடுக்க முடிவு செய்துள்ளோம்.